மாநாடுங்கிற பேர்ல அவர் வந்து ஒரு ஆடியோ லான்ச் ஸ்பீச் கொடுத்தாரே தவிர வேற எதுவும் பேசல. கொள்கை ஆஹ் எதிரிதான் அரசியல் எதிரியா இருக்கணும். இவருக்கு வந்து கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேற. கண்டிப்பாக கருத்தியல் நிறைந்த ஒரு அரசியல் பேச்சு இல்ல. மக்களை அரசியல் துவப்படுத்தக்கூடிய ஒரு ஆழமான அறிவு அப்படிங்கிறதோ அவருக்கு இல்ல. அவரு நின்னுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு மத்த எல்லா நிர்வாகிகளும் தொடர்ந்து அங்க நின்னுகிட்டு இருக்காங்க. அதை அவர் நோட் பண்ணார. ஏன் திரும்பி எல்லாம் பார்த்திருப்பார் தானே? ஏன் உக்காந்தா என்ன, இவர் நின்னா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணுமா? மேல ஏறாத, இறங்கு இறங்குன்னு கத்துனாரே, அது போல ஒரு பிள்ளை செய்வதை அவருடைய தாய் தந்தையர் பார்த்து மகிழ்வாங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் தற்போது இளைஞர்களுக்கு பாய்சனாக இருப்பது விஜய் அவர்களே, விஜய் அவர்களே, விஜய் அவர்களே நான் அடிச்சு என்னால சொல்ல முடியும். ஒரு தெளிந்த நீரோட்டம் போன்றது அந்த சிந்தனை. அந்த சிந்தனையை வரவேற்க தெரியாத ஒரு அரசியல்வாதி எல்லாம் ஒரு அரசியல்வாதியா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்றும் ஒரு மிகச்சிறந்த நடிகர். அதாவது முதல் முதல்ல நிலவுல காலை வச்சது யாருன்னா ஆம்ஸ்ட்ராங் இல்லையா, அனுமானா. இத ஒரு சின்னஞ்சிறிய இளம் தளிர்கள்ட்ட, ஒரு குழந்தைகள் கிட்ட போய் நீ இந்த மாதிரி ஒரு ஒரு பேச்ச நீங்க பேசுறீங்களே, இது எந்த வகையில ஒரு நாட்டை முன்னேற்றும்? ஐயா, ஒரு அரசு பள்ளி மாணவனை கூப்பிட்டு நீங்க கேளுங்க, ஏன் தம்பி மூணுல காலை வச்சது முதல்ல யாருடான்னு கேட்டா அவன் அடிச்சு சொல்லுவான், டேய் அனுமான் எங்கடா போனாரு, ஆம்ஸ்ட்ராங் தாண்டா போனாருன்னு. புஷ்பக விமானம் இருந்ததுல எங்க போச்சு? இப்போ இருந்தா இங்கதானே இருக்கணும், எங்க போச்சு?
Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் திமுகவின் தலைமை கழக பேச்சாளர் thozhar rajeshwari அவர்கள் இருக்கார். அவங்க கிட்ட சமகால நிகழ்வு குறித்து கேட்டுக்கோங்க. தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு மதுரையில நடத்தின பொதுக்கூட்ட நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட சலசலப்பையும் உண்டாக்கி இருக்குது அரசியல் களத்திலேயே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் குறித்து அவர் பேசியது என்ன ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆஹ் கொஞ்சம் அருவருக்கத்தக்க பாடி லாங்குவேஜோட அவர் பேசிய அந்த பேச்சை வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆக்சுவலி அது மாநாடு, நீங்க பொதுக்கூட்டம்னு சொன்னீங்க, அது பொதுக்கூட்டமும் இல்ல மாநாடும் இல்ல. அது வந்து ஒரு ஆடியோ லான்ச் மாதிரி தான் இருந்தது. இதற்கு முன்னாடி அவருடைய படங்கள்ல அவர் எப்படி வந்து ஒரு ஆடியோ லான்ச்ச வந்து பண்ணாரோ, பண்ணும் போது அவர் பேசுவாரோ, அது போல மாநாடுங்கிற பேர்ல அவர் வந்து ஒரு ஆடியோ லான்ச் ஸ்பீச் கொடுத்தாரே தவிர வேற எதுவும் பேசல. மேலும் அவர் வந்து அஹ் அவருக்கு கொள்கை மாறுபாடுகள் இருக்கலாம். ஆஹ் அதுவே எனக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, கொள்கை ஆஹ் எதிரிதான் அரசியல் எதிரியா இருக்கணும். இவருக்கு வந்து கொள்கை எதிரி வேற, அரசியல் எதிரி வேற. அப்ப இவர் திமுகவின் கொள்கைகள் கூட ஒத்து போறாரா அப்படிங்கிற முதல் கேள்வி. சரி, அப்படியே அவர் ஒரு பர்சன்ட் ஒத்து போனாலுமே அந்த கொள்கையில இருக்கக்கூடிய தலைவர்கள், அவ இவர் எத்தனையோ தடவை இவருடைய பழைய புகைப்படங்கள்லாம் எடுத்து நம்ம பார்க்கும் பொழுது நிறைய முறை இவர் சொல்லியிருக்காரு, ஆஹ் ஏன் கலைஞர் ஐயாவை கூட உங்களுக்கு சிலை வைக்கணும், அந்த சிலைய வந்து பார்க்கணும், நூறு ஆண்டுகளுக்கு அப்புறம் கூட பார்க்கணுங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேசியிருக்காரு இவரு. சோ அந்த அளவுக்கு நீங்க பேசியிருக்கீங்க, அத உண்மையா பேசியிருக்கீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல்வரை நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு என்னது ஒரு ஸ்டண்ட் காட்டுற மாதிரி இருந்தது தோழர், அவ்வளவுதானே தவிர இது வந்து கண்டிப்பாக கருத்தியல் நிறைந்த ஒரு அரசியல் பேச்சு இல்ல. இதுல வந்து அரசியல் சிந்தனையும் அரசு மக்களை அரசியல் துவப்படுத்தக்கூடிய ஒரு ஆழமான அறிவு அப்படிங்கிறதோ அவருக்கு இல்ல அப்படிங்கிறத அவரே அவர் வாயால தெரிவித்த ஒரு விஷயம்தான் அந்த ஆடியோ லான்ச் தோழர்.
கூட்டத்துல வந்துட்டு அவர் பேசும்போது இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் நானே தான் நிக்க போனேன் அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்தி கொண்டதை எதை வச்சு பாக்குறீங்க, எப்படி எடுத்துக்கிறீங்க?
இப்ப வந்து ஒவ்வொரு தொகுதிகள்லயுமே இப்ப தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் அதிமுகவா இருக்கட்டும், bjp யா இருக்கட்டும், அல்லது ஆஹ் dmk வா இருக்கட்டும், எந்த ஒரு கட்சியை நீங்க எடுத்துக்கிட்டாலுமே ஒரு ஒரு தொகுதிகள்ல ஒவ்வொருத்தவங்க ஒரு மக்களுக்கு தெரிந்த ஒரு நபரா இருப்பாங்க. ஆனா இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் மட்டும்தான் அந்த கட்சியின் முகமா இருக்கும் பொழுது வேற யாரும் தவெகவின் முகமாக பிரபலமான ஒருவரை நாம் இதுவரை பார்க்கவில்லை எந்த தொகுதியிலையுமே. அப்படிங்கும் பொழுது இது ஒரு அரசியல் நோக்கத்திற்காக தான். மேலும் நீங்க அவர் பேசுறதெல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிமுக ஓட்டுகளை வாங்கணுங்கிறதுக்காக எம்ஜிஆருக்கு கொடை பிடிக்கிறார். ஆஹ் இதற்கு முன்னாடி கலைஞருக்கும் அவர் கொடை பிடித்திருக்கிறார். ஆனா இன்னைக்கு கலைஞர் வைத்திருக்கக்கூடிய அரசியல் எவ்வளவு பட்டு எப்படிப்பட்ட திருத்தங்கள் எல்லாம் இன்னைக்கு ரொம்பலாம் ரொம்ப மட்டமா பேசுற மாதிரியான அவருடைய ஆடியோ லான்ச் ஸ்பீச் இருந்துச்சு. அதையும் தாண்டி நீங்க பாத்தீங்கன்னா அண்ணாவை பத்தி பேசுறார். அவரோட கொள்கை பிரகடனங்களுக்கு பிரகடனங்களுக்கு எந்த ஒரு மரியாதையும் இல்ல. இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா dmk ல இருந்து இவருக்கு கொஞ்சம் ஆள் வேணும் ஓட்டு போடுறதுக்கு. அதே போல அதிமுகவிலிருந்து முக்கியமாக இவருக்கு எல்லா ஓட்டுகளும் அவர் பெற வேண்டும் என்பதற்காக, அந்த அதிமுகவின் ஓட்டை பெற வேண்டும் என்பதற்காக எம்ஜிஆரின் பெயரை குறிப்பிட்டு இவர் பேசுகிறார். ஏன்னா இவரால வேற எந்த ஒரு மனிதரின், நீங்க யோசிச்சு பாருங்களேன், வேற ஒரு எந்த ஒரு மனிதரின் பெயரை சொல்லியும் அவரால் பேசக்கூடிய அளவிற்கு அவருக்கு ஆஹ் தவெகவில் ஆஹ் முகம் தெரிந்த ஆட்கள், மக்களுக்கு பரிச்சயப்பட்ட ஆட்கள் இல்லை என்பதனால அவர் அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறார்.
தோழர், முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் குறித்து பேசும்போது அவரை எல்லாம் ஒரு சர்வாதிகாரி போல சித்தரித்து மேடைகள்ல சில நேரங்களை பேசினாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா ஆமா, நடிகர் விஜய் அவர்கள் அந்த கூட்டத்துல பேசும்போது ஒட்டுமொத்தமா எல்லா மேடையில இருந்த எல்லா நிர்வாகிகளும் அவர் தந்தை தாய் உட்பட எல்லாருமே ஏஞ்சி நிற்கக்கூடிய சூழலும் இருந்தது. இதை எப்படி எடுத்துக்கிறீங்க?
அவருதான் ஆக்சுவலி, ஏன்னா எப்பவுமே அவர் பேசிட்டு திரும்பி பாப்பாரு, உட்காருங்கன்னு சொல்லுவாரு. ஆனா அன்னைக்கு வந்து ஒரு ஃப்ளோல போயிட்டாரு அப்படிங்கிறதுக்காக என்ன மாதிரியான நாட்டுல நம்ம வாழ்றோம், இது என்ன அடிமை ஆட்சியா இங்க நடக்குது, அந்த மாதிரியான ஒரு விஷயத்த வந்து அவரு காட்டுற மாதிரி அவரு நின்னுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு மத்த எல்லா நிர்வாகிகளும் தொடர்ந்து அங்க நின்னுகிட்டு இருக்காங்க. அதை அவர் நோட் பண்ணார, ஏன் திரும்பி எல்லாம் பார்த்திருப்பார் தானே, ஏன் உக்காந்தா என்ன, இவர் நின்னா எல்லாரும் எந்திரிச்சு நிக்கணுமா அப்படிங்கிற முதல் கேள்வி. ரெண்டாவது கேள்வி, இவர் வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பற்றி பேசுவதற்கு இவருக்கு கொஞ்சம் கூட கருத்தியல் அறிவோ அல்லது அனுபவமோ கிடையாது. பேசலாம், அதாவது கொள்கையில மாறுபாடு இருந்தா அதை பேசுறதுக்கு இங்க எந்த தடையும் இல்லை. ஆனா நீங்க கொள்கையே இல்லாம நீங்க ஒரு ஆடியோ லான்ச் நடத்துறீங்க, மாநாடு அப்படிங்கிற பேர்ல ஒரு ஆடியோ லான்ச் ஸ்பீச்சை நடத்திட்டு எப்படிப்பட்ட திட்டங்களை எல்லாம் தமிழகத்திற்கு கொண்டு வந்து தமிழகத்தையே வடிவமைத்து இன்னைக்கு பொருளாதாரத்துல பதினொன்னு புள்ளி பத்தொன்பது பர்சன்ட் அள எடுக்கிற அளவிற்கு தமிழகத்தை உருவாக்கி இருக்கிறார். ஒரு சர்வாதிகாரி எப்படி இருக்கான்னு நீங்க போய் சவுத் கொரியால இருக்க கிம் ஜாங் கிட்ட ஒரு பத்து நாள் இவர் அனுப்பி வைங்க. அங்க போய் அவர் வந்து நீ நெட்டு பார்க்க கூடாது, உனக்குன்னு சுயமா சிந்தனை இருக்க கூடாது, நான் சொல்றதா நீ படிக்கணும், நான் தான் இந்த உலகத்தின் காவலன், உன்னை நான் மட்டும்தான் காப்பாத்த முடியும், உன்னை வேற யாருமே காப்பாத்த முடியாதுன்னு சொல்லி ஒரு இடத்துக்குள்ளேயே மக்களை போட்டு அடித்து அவர்களுக்கு படிக்க படிப்பு கூட ஒரு யோசனை அப்படிங்கிற விஷயத்துல வச்சிருக்காரு பாத்தீங்களா. மணி அடிச்சா சாப்பாடு, மணி அடிச்சா வேலையை முடிக்கணும், இதை தாண்டி யாராவது பேசுனீங்கன்னா உடனே மர்டர். இதுதான் சர்வாதிகாரம். நான் ஏன் நின்னா நீங்க எல்லாரும் ஏன் நின்னுகிட்டே இருக்கணுங்கிறதா சர்வாதிகாரம் மாதிரியான விஷயமே தவிர, மக்கள் படிக்க வேண்டும், வெளியில போகணும், பொருளாதாரம் வளரணும், எக்கனாமிக் ஸ்டேட்டஸ் வரணும், கல்வியில மிகப்பெரிய சாதனைகளை தமிழ்நாடு இன்னைக்கு செய்து கொண்டிருக்குன்னா அது எந்த வகையில சர்வாதிகாரத்தின் கீழ் வரும் அப்படிங்கிறதா என்னுடைய கேள்வி.
தமிழ்நாட்டுல அதான் வந்துட்டு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பத்துல வந்துட்டு சொல்லிட்டு இருக்க ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்புன்றதே இல்லை அப்படின்ற மாதிரி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறாரு. அதான் வந்துட்டு விக்கிரவாண்டியில நடந்த கூட்டத்துல அதே தான் சொல்ற, இப்பொழுதும் அதே விமர்சனத்தை தொடர்ந்து வைத்துக் கொண்டே இருக்கிறாரு.
அவருடைய கட்சியில இருந்தே ஒரு பொண்ணு வந்து வெளியில வந்து பல வித சர்ச்சைகளை அவங்க ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க இப்ப திமுகல இணைஞ்சிருக்காங்க. நீங்க அதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கீங்க. இவ்வளவு நடந்ததே அந்த பெண்ணுகிட்ட என்னன்னு கேட்கறதுக்கு இவருக்கு முடியலையா, இல்ல நேரம் இல்லையா அப்படிங்கிற கேள்வி ஒண்ணு. இவர் பெண்களை மதிக்கிறார் அப்படின்னா அத வந்து செயல்ல காட்டணும், கொள்கையில காட்டணும், திட்டத்துல காட்டணும். பல பெண்களுக்கான திட்டங்களை போட்டது திராவிட முன்னேற்ற கழகம். நீ வந்து அஞ்சாவது வரைக்கும் படிச்சிருமா, உனக்கு நான் வந்து எட்டாவது வரைக்கும் படிச்சிரு, அப்ப நான் உனக்கு திருமண உதவி செஞ்சு தரேன். நீ பத்தாவது வரைக்கும் படிச்சிரு, நான் உனக்கு பத்தாயிரம் ரூபாய் பணம் தந்து திருமண உதவி செஞ்சு தரேன்னு கொஞ்சம் கொஞ்சமாக பெண்களை படிக்க வைத்து அவர்களை உருவாக்கி இருக்காங்க. நீங்க வேற யாரும் வேணாம் தோழர், நானே பெரிய எக்ஸாம்பிள். ஒரு தடவை பத்து மணிக்கு நான் ஒரு மீட்டிங் முடிச்சுட்டு அங்க நின்னுட்டு இருந்தேன். ரோட்ல நின்னுட்டு இருக்கும் பொழுது பேட்ரோல் சுத்துது தோழர். அது வந்து போலீஸ் பேட்ரோல், அதற்குன்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் எண் வந்து ஆயிரத்தி தொண்ணூத்தி எட்டோ என்னவோ ஒரு நம்பர், அந்த நம்பருக்கு நம்ம ஏதோ ஆம்புலன்ஸ் நம்பர்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா அந்த எண் தெரியல. அதுக்கு நம்ம கால் பண்ணோம் அப்படின்னா அவங்க அந்த பெட்ரோல் வந்து நம்மளை பிக்கப் பண்ணி நம்மள எந்த பஸ் ஸ்டாண்ட்லயோ அல்லது நம்மள வந்து எந்த ஒரு ரயில்வே ஸ்டேஷன்லயோ நம்மள போய் டிராப் பண்ணிடுவாங்க. அதன் மூலியமா நானே பயனடைஞ்சிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு சேஃபான விஷயம் தான் நடந்துட்டு இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க போயிட்டு மற்ற மாநிலங்கள் நீங்க கொஞ்சமாவது பார்த்தாதான் அந்த ஒரு உணர்வு வரும். மேலும் தோழர், இவங்களுக்கு வந்து they want to take a sensitive thing like education, இந்த மாதிரி ஆளுமை பண்றாங்க, மேலும் வந்து பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு கிடையாது அப்படின்னு ரொம்ப சென்சிட்டிவான விஷயத்த கையில எடுத்து மக்களுக்கு எதிராக நம்ம பேசினால் மட்டும்தான் இங்க வந்து இப்படி ஒரு நம்ம வந்து நம்மளுடைய இடத்தை பிடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு மட்டமான அரசியல் பண்றாரோ அப்படின்ற ஒரு எண்ணம் தோணுது தோழர்.
தோழர், இது வரைக்கும் திமுக, அதாவது பாஜக வந்து பாசிச பாஜக, திமுக வந்து பாயாசம் சொல்லிட்டு இருந்த விஜய வந்து இந்த கூட்டத்துல பேசும்போது திமுகவை பாய்சன் அப்படின்னு சொல்லி விமர்சனத்தை வந்து கடுமையா வைக்கிறாரு. ஒன்றிய அரசை கண்டிப்பதை விட திமுகவையும் திமுக தலைமையும் அதிகமாக விமர்சிக்கிறாரு. மிகப்பெரிய பிரச்சனையா இன்னைக்கு நாடு முழுக்க இருக்கிறது ஓட்டுச்சோரி பிரச்சனையெல்லாம் இருக்குது. அது குறித்தெல்லாம் பேசாம விஜய் வந்து தமிழ்நாட்டு அரசியலே முழுக்க முழுக்க பேசிட்டு இருக்கிற நோக்கம் என்னவா இருக்கு?
அதாவது பாய்சன் யாருக்கு யார் அப்படின்னு தான் எனக்கு கேட்க தோணுது. ஏன்னா உங்களை நம்பி அவ்வளவு இளைஞர்கள் அங்க வந்திருக்காங்க. அந்த இளைஞர்களை சரிநிலைப்படுத்தணும், அவங்கள ஒரு அரசியல் படுத்தணும், அவங்களுக்கு ஒரு நேர்த்தியா வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மீறி அவங்கெல்லாம் அவங்க ஒரு சரி நிலையில இல்லாம எந்த அளவுக்கான ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கறத அவர் நேரா பாக்குறாரு. இப்படி பார்க்கும் பொழுது அந்த பிள்ளையுடைய தாய் தந்தையர்கள் என்ன நினைப்பாங்க? ஒரு பிள்ளை இந்த அளவுக்கு ஒரு தடவை அதான் புஷியானந்த கூட மேல ஏறாத இறங்கு இறங்குன்னு கத்துனாரே, அது போல ஒரு பிள்ளை செய்வதை அவருடைய தாய் தந்தையர் பார்த்து மகிழ்வாங்களா அப்படின்னா மகிழ மாட்டாங்க. இந்த மாதிரியான சிந்தனைகள் அவனுக்குள்ள அவன் போய் இந்த அளவுக்கு ஏறி ஒரு மாதிரி கத்தி இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது அது வந்து யாருக்கு பாய்சன்? என்னை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இருக்கக்கூடிய, அதாவது தமிழகத்தின் இருக்கக்கூடிய வரலாறு, நம்ம அம்மா அப்பாலாம் ஏன் அது நம்மளோட பாட்டி தாத்தாலாம் ஏன் படிக்கல, நம்ம அம்மா அப்பாலாம் எப்படி கொஞ்சம் படிச்சு ஓரளவுக்கு வேலைக்கு போயிட்டாங்க, ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சிலர் அம்மா அப்பாலாம் அது கூட நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கல. இன்னைக்கு நம்ம இவ்வளவு படிச்சிருக்கோமே, நம்ம படிச்சதுனாலதானே நமக்கு இவ்வளவு அறிவு வருது, நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம், இதெல்லாம் நமக்கு எப்படி வந்தது அப்படின்னு ஒரு இளைஞர் யோசிக்கணும், ஒரு சகோதர சகோதரிகள் யோசிக்கணும். யோசிச்சாங்கன்னா அதற்கு பின்னாடி நீதி கட்சி இருக்கு, திராவிட கழகம் இருக்கு, திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கு, எங்க கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவர்களுடைய பங்கிற்கு இங்கே ஒவ்வொன்றத்தையும் விதைத்திருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எடுத்து அப்படியே தமிழ்நாட்டையே கட்டமைத்திருக்கு. ஒவ்வொரு தொழிற்பேட்டைகளையும் அமைத்து பெண்களுக்கான திட்டங்களை கொடுத்து எப்படி மகளிர் உரிமை தொகையிலிருந்து ஒவ்வொரு தமிழ் புதல்வன் திட்டமா இருக்கட்டும் அல்லது பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் திட்டமா இருக்கட்டும், எல்லா திட்டங்களையும் போட்டு இந்த அளவுக்கு நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா கல்வி ரீதியில அவங்கள சரிநிலைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினுடைய ஒரு கொள்கையா போயிட்டு இருக்கோம். ஆனா உங்கள் கூட இருக்கக்கூடிய, உங்களை ஃபாலோ பண்ணக்கூடிய இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் எப்படி இருக்கிறார்கள், அவர்களுக்கு அது புரியணும். அவங்களுக்கு நான் இந்த இந்த காணொலி மூலியமா நான் சொல்றது என்னன்னா, நீங்க எப்படி இந்த இடத்துக்கு வந்தீங்க, இந்த அறிவெல்லாம் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கொஞ்சம் போய் வரலாற்றை திருப்பி பாத்தீங்கன்னா, அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் என்ன, அப்ப அந்த நேரத்துல விஜய் அவர்கள் எவ்வளவு ஆஹ் கால் ஷீட் இல்லாம எந்த அளவுக்கு நடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அப்ப சமுதாயத்தை சீர்திருத்தக்கூடிய பணிகள் அவர் எந்த அளவுக்கு ஈடுபட்டாரு அப்படிங்கறத உங்களுக்கு எல்லாம் தெரியும். அதன் பிறகு நீங்க யாரு, என்னை பொறுத்த வரைக்கும் தற்போது இளைஞர்களுக்கு பாய்சனாக இருப்பது விஜய் அவர்களே, விஜய் அவர்களே, விஜய் அவர்களேன்னு நான் அடிச்சு என்னால சொல்ல முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, அவருக்கு bjp ய எதிர்க்கிற ஒரு bjp எதிர்க்கிறேன்னு கூட நான் சொல்ல மாட்டேன். என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அவருக்கு அந்த செய்திகள்லாம் போய் சேரலையோ என்னவோ அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துட்டு இருக்கு, ஓட்சோரின்னு சொல்லிக்கிட்டு அவ்வளவு வாக்குகளை திருடி கையில வந்து நான் வாக்குப்பதிவு மிஷினை கையிலே வச்சுட்டு ஓட்டு போட்டா கூட எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஏழு புள்ளி எட்டு சதவீத ஓட்டு ஈவினிங் அஞ்சு மணில இருந்து மார்னிங் குள்ள ஈவினிங் அஞ்சு மணிக்கு அப்புறம் பதிவான ஓட்டு ஏழு புள்ளி எட்டு சதவீதம் எப்படி வரும்? எப்படி அத்தனை பேர், பதினஞ்சாயிரம் பேர், நாற்பத்தஞ்சாயிரம் பேர், நாற்பத்தாயிரம் பேர் எப்படி ஓட்டு போடுவாங்க? இன்னும் நான் சொல்லணும்னா பல விதங்கள்ல ஸ்கேம் நடந்திருக்கு. தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்தியாவே கொந்தளித்து கொண்டிருக்கிறது. அங்க ராகுல் காந்தி அவர்கள் வந்து பயங்கரமாக நடைபயணம் மேற்கொண்டிருக்காரு புரட்சிகரமாக. உங்க காதுக்கு வந்து சேரல. இவர் ஷூட்டிங்ல பிஸியா இருக்காரு, அவருக்கு அது தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். கவின் ஆணவ படுகொலையோ அல்லது இங்க எஸ்ஐஆர் பற்றின விஷயங்களையோ எதுவுமே அவருக்கு தெரியாது. அவருக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஸ்டாலின் அங்கிள் அப்படின்னு ஒரு பேசி ஒரு வந்து ஒரு பிரகடனப்படுத்தி அதை வந்து எளிதாக தாண்டி போய்விடலாம். கொஞ்சம் அவருக்கு தேவை அந்த இன்னுமே ஒரு மாஸ் ஹீரோ சீன்லயே இருக்காரே தவிர ஒரு அரசியல் துவம் அவரே படல, அவருக்கு அந்த கருத்தியலே இல்ல அப்படிங்கிறதுதான் மிக தெளிவான ஒரு உண்மை.
சோ நடிகர் விஜய் அவர்கள் நடிக்க ஆரம்பத்துல இருந்துட்டு இப்போ வரைக்கும் அரசியலுக்கு நுழைந்ததுல இருந்து எல்லாமே பார்த்தோம்னா ஒரு காப்பி கேட் தனமான ஒரு விஷயத்தை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. நீட் தேர்வு, கச்சத்தீவு, கச்சத்தீவு எல்லா பிரச்சனையும் தமிழ்நாடு இருக்க முக்கியமான பிரச்சனை எல்லாத்துலயுமே இங்க இருக்கக்கூடிய முற்போக்கான தலைவர்கள் ஏற்கனவே பேசி அதே விஷயத்தை தான் மேடைகள்ல ரீகால் மாதிரி பேசி இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம விக்கிரவாண்டி பொதுக்கூட்டத்திலையும் சரி, இப்ப நடந்த பொதுக்கூட்டத்திலையும் சரி, நடிகர் விஜய் அவர்கள் வந்துட்டு ஏற்கனவே ஒரு பட்டிமன்ற பேச்சாளராலையும் நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் அவர்களுடைய பேச்சு, அவருடைய ஒரு பேச்சை கதையை எடுத்துக்கிட்டு காப்பி அடித்து பேசியது இப்ப வந்து வீடியோ வந்து வைரல் ஆயிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதுதான் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அவருக்கு வந்து தானாக யோசித்து பேசக்கூடிய, அல்லது நீங்க யோசிச்சு பாருங்களேன், இப்ப நீங்க ஒரு நெறியாளரா இருக்கீங்க, நீங்க வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் தமிழகத்தில், இந்தியாவில் தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, உலகத்தில் தற்பொழுது என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு சிந்தனை நமக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். தற்பொழுது இப்ப என்ன ஆச்சு, இப்ப ஒரு ராகுல் காந்தி நடைபடை போயிட்டு இருக்காரு, அது என்ன ஆச்சு, அமித்ஷா அவர்கள் போட்ட பில்லு என்ன ஆச்சு, தமிழகத்தில் வந்து அமித்ஷா அவர்கள் பேசிய உரையில என்னென்ன மாதிரியான குளறுபடிகள்லாம் இருக்கு, இப்படி தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் நாம வந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம், அதை பற்றி நம்ம அனலைஸ் பண்றோம், அதை பத்தி ஒரு முடிவு எடுத்து நம்ம வரோம். ஆனா அவர் அப்படி இல்லை. அதனாலதான் அவரு முன்பு என்னத்தை பேசினாரோ அல்லது அவர் அது என்ன நம்ம நாம் தமிழர் கட்சியின் தலைவர் என்ன பேசினாரோ, அண்ணன் சீமான் அவர்கள் பேசினதை அவர் அப்படியே காப்பி கேட் பண்ணி போடுறாரு அப்படிங்கிற வீடியோ வைரல் ஆகிறதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னா, இவர் எப்பயோ பார்த்திருப்பாரு. நான் உண்மையா சொல்றேன், அவர் இப்ப பார்த்து பேசியிருக்க மாட்டார், எப்பயோ பார்த்திருப்பாரு, அது அவருக்கு ஞாபகம் வந்திருக்கும், டக்குன்னு பேசியிருந்திருப்பாரே தவிர தற்பொழுது இருக்கக்கூடிய சூழ்நிலையில எவ்வளவு பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியா மூன்றாவது முறையாக பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் எப்படி அங்க இருந்து கொண்டிருக்கிறார், அது அதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய ஸ்கேம்ஸ் நடந்துட்டு இருக்குன்னு இந்தியாவே திணறி அடிச்சிட்டு இருக்கு, உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்கு இந்தியாவை. இது எப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. இதை பற்றியெல்லாம் கவலைப்படாம அவர் காப்பி அடிச்சு பேசினது அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே இவர் தற்பொழுதைய அரசியல் சூழ்நிலையை கவனிக்கக்கூடிய அளவிற்கு அவருக்கு நேரம் இல்லை. யாராவது வந்து ரெண்டு வார்த்தை சொல்றாங்களா அதை கேட்டுக்கிட்டு அவரு எல்லாம் தெரிந்தது போல் பேசுகிறாரோ அப்படின்னு தோணுது தோழர்.
இப்போ தமிழ்நாட்டுல வந்துட்டு வெற்று விளம்பர மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திமுக வந்துட்டு மத சார்பற்ற கூட்டணி அப்படின்னு அமைச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வேலையை தான் செய்கிறது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருக்கிறாரு.
எது வந்து மக்களை ஏமாற்றுகிற வேலை அப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இன்னைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியால ஒரு முக்கியமான ஒரு கட்டுரை வெளியில வந்திருக்கு. அந்த கட்டுரையில கூட நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு ஹெல்த் இஷ்யூல எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுது, கிட்டத்தட்ட நீங்க வந்து ஒரு கேன்சர் பற்றின ஒரு விஷயங்களை வந்து எங்க தமிழ்நாடு முழுக்க ரூரல் ஏரியாஸா இருக்கட்டும் அல்லது நீங்க பார்க்கக்கூடிய பொது இடங்கள்ல எங்க எங்கேயுமே அதை பத்தின ஒரு அவேர்னஸ். ஏன் நீங்க முதல்வர் அவர்களை எடுத்துக்கோங்களேன், அவரே கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை பற்றி பேசினார். எத்தனை பெண்களுக்கு அங்க ஆக்சுவலி பெண்களுக்கே தெரியாது கர்ப்பப்பை வாய் புற்றுநோயின்னு ஒரு புற்றுநோய் இருக்குன்னு தெரியாது. அத ஒரு முதல்வர் வந்து ஒரு நாட்டினுடைய பெண்களுக்காக பேசுறதுங்கிறது எப்படிப்பட்ட ஒரு அவேர்னஸ கிரியேட் பண்ணுச்சு தெரியுமா? அப்ப நமக்கு இது இருக்கு அப்படின்னு சொல்லி பல பெண்கள் அன்றைக்கு அந்த காலகட்டத்துல அவர் சொல்லி சொன்னக்கூடிய அந்த மாதத்துல பாத்தீங்கன்னா பல பெண்கள் அதை அந்த டெஸ்ட் போய் எடுக்கிறதுக்காக பார்த்தாங்க. சர்விக்கல் கேன்சர் டெஸ்டா இருக்கட்டும், கிட்டத்தட்ட nine point eight five percentage of peoples வந்து அதை around thirty to forty nine இருக்கக்கூடியவர்கள் முடிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற ரிப்போர்ட் வருது. அதே மாதிரி breast cancer six point five percent six point eight percent நினைக்கிறேன், அந்த அளவுக்கு அவங்க முடிச்சிருக்காங்க அப்படின்னு வருது. நீங்க வந்து மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டமா இருக்கட்டும், அல்லது வந்து இதயம் காப்போமா பாதம் காப்போம் திட்டம், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தெட்டு, இது போன்ற பல திட்டங்களை போட்டு அவர் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டை வைத்திருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு உங்களுக்கு கொஞ்சமாவது அந்த ப- பற்றி ஞானம் இருக்கானே தெரியல. அதாவது தமிழ்நாட்டை பார்த்து கத்துக்கங்க, சென்ட்ரல்ல உள்ளவங்க கத்துக்கங்க அப்படின்னு பேசுற அளவுக்கு ஒரு ஆர்டிக்கல் வெள்ள அளவு வர அளவுக்கு தமிழ்நாடு மருத்துவத்துல அப்படி ஒரு முக்கியத்துவத்தை கொடுத்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க தோழர், எல்லா சனிக்கிழமையிலையும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு கேம்ப் நடக்குது. என்எஸ்கே நலம் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம்னு என்கேஎஸ்னு ஒரு திட்டம் இருக்கு. அந்த திட்டத்தின் கீழே நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளட் சுகரா இருக்கட்டும், இசிஜியா இருக்கட்டும், எக்கோவா இருக்கட்டும், எல்லாத்தையும் ஒரே ரூஃப்க்கு கீழே எல்லா டெஸ்டையும் எடுத்து அந்த மக்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டாயிரம் மக்கள் ரெண்டே நாள்ல பயன்பெற்றிருக்காங்க. அதுவும் யாரு? கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள், அதிகமாக ரூரல் ஏரியா பீப்புள்ஸ் தான் இதுல பயன்படைஞ்சிருக்காங்க. மக்களுக்கு என்ன வேணும்னு நான் சொல்றேன், நம்மளால இன்னைக்கு நடக்கிற ஒரு செயலை ஒழுங்கா உள்வாங்கி அதை சரியா வெளிப்படுத்த முடியுமா அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு சந்தேகமா இருக்கு. ஆனா மருத்துவத்துறையா இருக்கட்டும், வெளியில இருக்கக்கூடிய துறைகளா இருக்கட்டும், ஒவ்வொரு துறை ஐடி, எஜுகேஷன், பொருளாதாரம், ஒரு எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன், எந்த ஒரு அரசியலா இருக்கட்டும், அதுல இருக்கக்கூடிய முடிவுகள், மசோதாக்கள்னு எல்லா இடத்துலயும் ஜாக்பாட் ஹிட் அடிச்சுக்கிட்டே வருது தமிழ்நாடு. அந்த அளவுக்கு. மேலும் நீங்க யோசிச்சு பாருங்களேன், இந்த நீட்டும் நெக்ஸ்டும் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்படி நம்ம ஒவ்வொரு மருத்துவத்தையும் நம்ம இந்த அளவுக்கு கொண்டு போய் மிகப்பெரிய இடத்துல நம்ம உட்கார வச்சிருக்கோம். ஆனா அவங்க என்ன பண்றாங்க, நான் கேக்குறேன், நாங்க படிக்கிறதுக்கு எங்க பிள்ளைகள் ரூரல்ல இருக்கக்கூடிய கிராமப்புறத்திலிருந்து வரக்கூடிய என் பிள்ளைகள் படிப்பதற்காக தமிழ்நாடின் வரிப்பணத்துல கட்டப்பட்ட மெடிக்கல் காலேஜ். ஆனா நீங்க நீட்டு நெக்ஸ்ட்னு அதை சென்ட்ரலைஸ் பண்ணி இன்னைக்கு என் பிள்ளைகள் டாக்டர் ஆக முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருக்கிறார்கள். நான் ஏன் என் வரிப்பணத்துல டாக்டர் ஃபீஸ கட்டணும்? இது எங்க போய் முடியும்னா, நாளைக்கு நம்மளே மெடிக்கல் காலேஜ் நம்ம ஏன் கட்டணும்? அந்த பிள்ளைங்களாம் வந்து இங்க படிக்கிறதுக்கு நாங்க ஏன் இங்க மெடிக்கல் காலேஜ் கட்டணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு கேள்விய இவங்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு உருவாக கூடாது bjp க்கு. அதை என்ன பண்றாரு விஜய்னா, ஆமா தமிழ்நாடு இன்னும் எதுவுமே உருவாகல அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா எந்த அளவுக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறத வெளிநாடுகள்ல போய் கேட்டு பாருங்க. தமிழ்நாடு is the better மாடல்னு சொல்ற அளவுக்கு திராவிட மாடல் அரசு மிகப்பெரிய பல முன்னேற்றங்களை இப்ப செஞ்சுட்டு வராங்க. அத கொஞ்சமாவது அவருக்கு வந்து நாட்டு மக்கள் மீது கொஞ்சமாவது நலன் இருந்தா அதை நார்மலைஸ் பண்ணியும், அல்லது அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை அப்படின்ற ஒரு டயலமால இருந்து அவர் பேசாம தெளிவா பேசணும். அப்படிப்பட்ட ஒரு பல நலத்திட்டங்களை தமிழ்நாடு அரசு அப்படிங்கிறது இன்னைக்கு பண்ணிட்டு இருக்குங்கிறத மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு தோழர்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா, இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பிரதமர் நரேந்திராவுடைய சொந்த மாநிலமே மருத்துவ வசதியில பதினெட்டாவது இடத்துலதான் இருக்குது. வைப்ரண்ட் குஜராத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாநிலத்துல கூட பாத்தீங்கன்னாக்கா மக்கள் வந்துட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட செக் பண்றதுக்கு மட்டும்தான் பண்ணாங்களே தவிர மருந்து மாத்திரையெல்லாம் அந்த மக்களே சொந்தமா காசு கொடுத்து வாங்கிக்கக்கூடிய சூழல் தான் இருக்கு. அப்படிப்பட்ட சூழல் தமிழ்நாடு தொடர்ந்து மக்கள் நலன்ல இந்த அளவுக்கு வந்துட்டு முன்னெடுத்து நலன் காக்கும் ஸ்டாலின் சொல்லிட்டு வீட்டுக்கே போற நிலைமைக்கு வந்துட்டு கொண்டு போய் முன்னெடுப்பை செஞ்சுட்டு இருக்கும் போதும் திமுகவின் இந்த அளவுக்கு மருத்துவ வசதி எல்லாமே கொண்டு போனாலும் தொடர் விமர்சனங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா புதுசா கட்சி தொடங்கணும்னு வைக்கிறாங்க, ஏற்கனவே கட்சி தொடங்கணும்னு வச்சுக்கிட்டே இருக்காங்களே, இதை எது எப்படி பாக்குறீங்க?
இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு வார்த்தைய கொச்சைப்படுத்துற ஒரு செயல்தான். ஏன்னா ஒரு ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதிங்கிறவங்க மக்களுக்கு ஒரு நலத்திட்டம் செய்யும் நலத்திட்டங்களை செய்யும் பொழுது இது நல்ல நலத்திட்டம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை முதல்ல அவங்க வகுத்துக்கணும். இதனால எத்தனை மக்கள், நான் என்ன கேக்குறேன், இது எல்லாமே எப்ப நீங்க போட்டதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கொண்டு வந்த திட்டங்கள். அதற்கு முன்னாடி பத்து வருடங்களாக என்ன பண்ணிட்டு இருந்தாரு இபிஎஸ்? என்ன பண்ணிட்டு இருந்தாரு? தன்னுடைய சேரை யாரு காலை புடிச்சு இழுப்பா, யாரு அதிமுகவின் தலைவருங்கிற பிரேக்கிங் நியூஸை தவிர அந்த பத்து வருஷம் நம்ம பார்த்தது எதுவுமே கிடையாது. அப்படிங்கிற சொல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் தமிழ்நாடு மருத்துவத்துறையில இப்படி ஒரு ஹிட் அடிச்சிருக்கு, அதை ஒத்துக்க முடியாது. ஏன்னா ஓட்டு போட மாட்டாங்களே, மக்கள் முன்னாடி பொய்களை சொன்னாதான். இன்னைக்கு ஒண்ணு பொய் பொய்யா பேசுறதுன்னு ஒரு நிறைய தடவை பேசியிருக்காரு. கபடதாரிகள், விளம்பர கபட விளம்பரம் பண்றோம். எதுக்கு விளம்பரம் பண்றோம்னா மக்கள் பயன் பெறணும். ஒரு திட்டத்தின் மூலமாக மக்கள் பயன் பெற வேண்டும் என்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் அதை விளம்பரம் செய்து மக்களுக்கான சேவைகளை கொண்டு சேர்க்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாத bjp, இன்னைக்கு bjp ஒன்றியத்தை ஆளக்கூடியவர்கள் தமிழ்நாட்டை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்னு ஒரு இடத்துல ஆர்டிகல் வந்திருக்கு தோழர்? இல்ல, எவ்வளவு ஆர்டிகல் வந்திருக்கு. அவங்க பொருளாதாரத்துல எந்த அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்க. ஒரு பில் பாஸ் பண்ணோம்னா ஒன்றிய அரசுல பொருளாதாரம் சம்பந்தமா ஒரு பில் பாஸ் பண்ணாங்க, நெக்ஸ்ட் அதை பத்தின அறிக்கை விடுறது யாரு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுதான் dmk, திராவிட முன்னேற்ற கழகம். முதல்ல அதுக்கான என்னென்ன பண்ணலாம் நம்மளுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்குன்னு முதல் விஷயத்த அதை நாங்க உள்வாங்கி அதை அதை பயணம் செஞ்சு போய்கிட்டே இருக்கோம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நாங்க அடைஞ்சிட்டு இருக்கும் பொழுது இப்படி உங்களுக்கு வந்து உங்க நீங்க வந்து ஒரு மட்டமான ஒரு அரசியலை முன்னெடுக்க கூடாது. ஏன்னா அரசியல் அப்படிங்கிறது மக்களை வந்து அவர்களை எந்த ஒரு தீங்கு செயல்களிலும் ஈடுபடாம ஒரு ச-, சரியான ஒரு வாழ்வுக்கு வந்து வழி எடுக்கிறது தான். நீங்க சொன்னீங்க அஹ் வந்து அவர்களுடைய ஆட்சியில அந்த வடமாநிலங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க மருத்துவம் கூட காசு கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குன்னு. இன்னைக்கு எவ்வளவோ மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு உட்கார்ந்திருக்கக்கூடிய சேரா இருக்கட்டும், என் வீடு கூட அவங்களுக்கு ஏத்த மாதிரி. என்ன தெரியுமா தோழர், இதுல ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம், குவாலிட்டி லைஃப் ஃபார் the, அதாவது ஹெல்த் அண்ட் ஃபேமிலிக்கு ஒரு குவாலிட்டி லைஃப் கொடுக்கணுங்கிறதுக்காக போன வருடத்தை விட இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறுக்கு எட்டு புள்ளி ஆறு சதவீதம் அளவுக்கு நிதி ஒதுக்கீடு அதிகமா பண்ணிருக்கு தமிழ்நாடு அரசு. ஏன் இத பண்ணாதான் அவங்க ஓட்டு போடுவாங்களா? கிடையாது. நீங்க ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளையும் போய் கேட்டு பாருங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கான தேவைகளையும் எத்தனை கவுன்சிலர்கள் போட்டிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளா. அப்படி இங்க வந்து குவாலிட்டி அப்படிங்கிறது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கும் வேணும், அவங்களுக்கும் அவங்களுடைய லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி கோயிங்கா இருக்க வேண்டி, அதை கொடுக்க வேண்டிய கடமை தமிழ்நாடு அரசோடது அப்படிங்கிற சிந்தனை எவ்வளவு தெளிவானது. ஒரு தெளிந்த நீரோட்டம் போன்றது அந்த சிந்தனை. அந்த சிந்தனையை வரவேற்க தெரியாத ஒரு அரசியல்வாதி எல்லாம் ஒரு அரசியல்வாதியா என்னை பொறுத்த வரைக்கும் அவர் இன்றும் ஒரு மிகச்சிறந்த நடிகராகத்தான் இருக்கிறார் அப்படின்னு நான் பாக்குறேன் தோழர்.
தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து மக்கள் நலன்லையும், அதான் வந்து பாத்தீங்கன்னா கல்வி, பொது சுகாதாரம், இந்த ரெண்டுலயுமே அது ரொம்ப முன்னெடுப்புகளை எடுத்துக்கொண்டு முன்னேற்றி கொண்டு மக்களை வந்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஜிடிபியும் ரெண்டு டிஜிட்டுக்கு வந்துட்டு இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாடு முதலிடத்தை வந்து காட்டி இருக்குது அப்படின்னு கொள்ளையும், ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா திமுக அரசு வந்து ஊழல் அரசு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆஹ் தமிழ்நாடு வந்து பாத்தீங்கன்னா உள்கட்டமைப்புல வளர்ந்துட்டு போயிட்டு இருக்குது. ஆனா வட மாநிலங்கள்ல வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலம் பார்த்தா கோயிலு சாமி சிலைன்னு போயிட்டே இருக்கு. இன்னைக்கு தமிழ் முன்னாள் தமிழ்நாடு பாஜகவுடைய தலைவராக இருந்தவர் அண்ணாமலை என்ன சொல்றாருனாக்கா, நீங்க கீதையை படிங்க, கீதையை படிக்கிறது அகிம்சையே உணர்வு இருக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு போற போக்கெல்லாம் இருக்கு. இதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறீங்க?
நீங்க அண்ணாமலை எப்பவும் பேசுவாரு விடுங்க. இன்னைக்கு அனுராக் தாக்கூர் பேசியிருக்காரு, கேட்டீங்களா தோழர்? அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா சிரிப்பா வருது. அதாவது முதல் முதல்ல நிலவுல காலை வச்சது யாருன்னா ஆம்ஸ்ட்ராங் இல்லையா, அனுமானா. இத ஒரு சின்னஞ்சிறிய இளம் தளிர்கள்ட்ட, ஒரு குழந்தைகள் கிட்ட போய் நீ இந்த மாதிரி ஒரு ஒரு பேச்ச நீங்க பேசுறீங்களே, இது எந்த வகையில ஒரு நாட்டை முன்னேற்றும்? நான் கேட்கிறேன், இது எந்த வகையில ஒரு நாட்டை முன்-, என் ஊர்ல வந்து கேட்டு பாருங்க. இத வார்த்தையை வந்து தமிழ்நாட்டுல இருக்க எவனாவது ஒரு குழந்தையை கூப்பிட்டு, ஒரு ஐயா ஒரு அரசு பள்ளி மாணவனை கூப்பிட்டு நீங்க கேளுங்க, ஏன் தம்பி மூணுல காலை வச்சது முதல்ல யாருடான்னு கேட்டா அவன் அடிச்சு சொல்லுவான், டேய் அனுமான் எங்கடா போனாரு, ஆம்ஸ்ட்ராங் தாண்டா போனாருன்னு செவில் மேலே வைப்பான்.
இதுல என்னன்னாக்கா அனுமாருக்கு முன்னாடி ராவணன் வந்துட்டு ஆஹ் விமானம் வச்சிருந்தாலும் அவங்களே கதையை வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
அப்படிக்குள்ள எப்படி இவங்க கதையில இவ்வளவு முரண்பாடு இருக்குது?
இல்ல இல்ல நீங்க பாருங்க, வானூர்தி வானூர்திகளில் சென்றார்கள் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அத புஷ்ப விமானம் அப்படிம்பாங்க.
ம், ம்,
அந்த விமானத்தை கண்டுபிடிச்சு, ஏன் அதோட ஒரு ஒரு குரோத்தையும் படிச்சவன் நானு. நான் வந்து ஏன்னா ரைட் பிரதர்ஸ் முன்னாடியே வந்து பல பேர் வந்து அதை கண்டுபிடிச்சு பைப்லைன் மாடல்னு சொல்லுவாங்க.
ம்.
ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடிய ரெக்கைகள் வந்து பைப்லைன் மாடல். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் போட்டு பலூன்ல பறந்து கீழே விழுந்து இறந்து போன வரலாறுலாம் இருக்கு. அவ்வளவுலாம் கஷ்டப்பட்டு ஒருத்தர் ஒரு ஹை பிரஷர் லோ பிரஷர் டிஃபரன்ஸ்ல ஒரு விங்க பறக்க வச்சு அதை ஒரு ஸ்ட்ரீம்லைன்டு மேனர்ல எடுத்துட்டு போற அளவுக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை நம்ம பெற்றிருக்கோம். அப்படி இருக்கும் போது புஷ்பக விமானம் இருந்ததுல எங்க போச்சு? இப்போ இருந்தா இங்கதானே இருக்கணும், எங்க போச்சு? அதுதான் வந்து அண்ணன் கேட்டாரு, எம்பி அண்ணன் கேட்டாரு, சரி ஓகே நீங்க வந்து புஷ்ப, அதுக்கு முன்னாடி தேவர்கள்லாம் போனாங்களே, அவங்க எல்லாம் சந்திரர் இந்திரர் அவர் மூணுல தானே வாழ்றாரு, அப்ப அவரை சொல்லாம நீங்க எப்படி அனுமானம் சொல்லிங்க அப்படின்னு கேக்குறாரு. ஏன் அப்படி கேக்குறாங்கன்னா, எப்படி உங்களுடைய இந்த மாதிரியான புனை சுருட்டுக்கள் இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் வச்சு நீங்க வேற யார்கிட்டயாவது போய் பேசுங்க. நான் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி கதைகளை நீங்க வளர்ந்த மக்கள்கிட்ட பேசுனீங்கன்னா அவங்க இதெல்லாம் ஒரு கதை அப்படின்னு எடுத்துட்டு போற அளவுக்கு அவனுக்கு அறிவு இருக்கும், அவன் எடுத்துட்டு போயிடுவான், அது நல்லது. ஆனா ஒரு இளம் தளிர்கிட்ட போய் ஆம்ஸ்ட்ராங் இல்லடா அனுமான்னு சொல்ற அளவுக்கான உங்களுடைய புத்தியை மூளையை மழுங்க செய்து அடிக்கிறதுக்கு இந்த மனுதர்மமும் சனாதனம். அதை முன்னெடுத்திருக்கிறது பாஜக. சமஸ்கிருதம் வளர்ச்சி பெற்றால் மனிதனுடைய மூளை பின்னோக்கி போகும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு அனுராக் தாக்கூர் அவர்களை தவிர சிறந்த எடுத்துக்காட்டு உலகத்தில் வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசிட்டார் தோழர்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டயலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டயலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?